அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது அவங்க மேரேஜ் முடிஞ்சது, கல்யாணம் முடிஞ்சு தாலி பிரித்து கோப்பாங்க இல்லைங்களா, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போயிருந்தப்போ எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக அவ்வளோ அழகாக அந்த ஒரு ஃபங்க்ஷனை நடத்திட்டு இருந்தாங்க. எனக்கு அது பார்த்ததையுமே சரி ஒரு அழகான ஃபங்க்ஷன், அதை நம்ம ஒரு அழகான மெமரியாக அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். பார்த்திங்கன்னா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் எல்லோரும் வந்து அவங்கவுங்க சொந்த வீட்டு ஃபங்க்ஷன்னா எந்த அளவுக்கு நம்ம ஒரு இன்வால்மெண்ட்டோடு கலந்துக்குவோமோ அதே மாதிரி தான் எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. யாருமே எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி உட்காரவே இல்லை. இது என்ன காமிக்குதுன்னா, இந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இந்த பொண்ணு தான் எங்கள் வீட்டோட பக்கத்து வீட்டு பொண்ணு. இவளோட மேரேஜு, இவளோட தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷன் தான் இது. அதை பார்த்திங்கன்னா பொதுவாகவே நம்ம எந்த அளவுக்கு அடுத்தவங்க வீட்டில் எல்லாம் போய் கலந்து ஒரு அவங்க வேறு நாம் வேறேன்னு இல்லை, எல்லோரும் சக மனுஷங்க தான், எல்லாத்தோடமும் நம்மளும் மிங்கிளாகி நல்ல ஒரு பழக்க வழக்கத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி இருந்தது இவங்களோட ஃபங்க்ஷன். ஆமாங்க, இவளோட அப்பா பார்த்திங்கன்னா ஸ்கூல் மாஸ்டர், ரொம்ப அமைதியானவர். அவர் வந்து ரொம்ப அன்பானவரும் கூட, எல்லாத்துக்கூடயும் நல்லா பழகுவார். வீட்டில் எப்போவுமே அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக எந்த ஒரு நல்லதாகட்டும் எந்த ஒரு விஷயமாகட்டும் முன்னாடி வந்து நிற்பாங்க. வந்து இவங்களுக்கு எல்லாமே, அதாவது இவங்களோட இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி வந்து எல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாத்தையும் ரொம்ப அழகாக சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு போவாங்க. எனக்கு இதெல்லாமே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதை பார்க்கும்போது நான் அவங்கக்கிட்ட பேசும்போதும் கேட்பேன், பரவாயில்லைங்க எல்லோரும் நல்லா வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது அவளோட அம்மா, அவளும் அவங்க அம்மாவும் நானும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரே ஒரு காம்பவுண்ட் செவுரு தான். நாங்கள் நின்று ரொம்ப நேரம் மணிக்கணக்காக பேசுவோம். அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, நாங்களும் எப்போவுமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயாகட்டும் ரிலேட்டிவ் சர்க்கிள்லேயாகட்டும் நாங்கள் போனோம்னா ஃபுல் இன்வால்வ்மெண்ட்டோடு அவங்க கூட போய் சந்தோஷமாக நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி எடுத்து செய்யுவோங்க. அதே போல் அதே பழக்கத்துக்கு எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் யாருமே எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம நம்ம வீட்லேயும் அதே மாதிரி கலந்துக்குவாங்க, எல்லா வேலைகளையும் செய்வாங்க அப்படின்னாங்க. இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அதாவது இனி இருக்கிற ஜென்ரேஷன்லாம் இப்படித்தான் போக போகுது. ஏன்னா நம்ம குழந்தைங்க ஒவ்வொரு ஊர்களில் படிக்கிறாங்க, ஒவ்வொரு பக்கம் இருக்கிறாங்க. ரிலேட்டிவ் சர்க்கிள்லேயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கிறாங்க. அப்போது இவங்க இவங்க தான் வந்து இந்தந்த வேலையை செய்யணும், இந்தந்த இதையை பண்ணணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய காலகட்டமாகி போச்சு இப்போது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பழகிற எல்லாத்துக்கூடையும் நல்ல விதமாக ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டோம்னா அப்போது நம்மளுக்கு உண்டான தேவைகளை அவங்க இடத்துல இருந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், பக்கத்தில் இருக்கிற மற்ற ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து நல்ல விதமாக செய்வாங்க. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எனக்கு இந்த ஃபங்க்ஷன். ஆமாங்க, அவ்வளோ ஒரு அதாவது ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப கிராண்டாக தாலி பிரித்து கோக்கறதுக்கு ஒரு பெரிய மண்டபம் பிடிச்சி அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அழகாக வீட்டில் வச்சு நடத்துனாங்க. ட்ரெடிஷ்னலாக என்ன முறைப்படி என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் ஒன் பை ஒன்னாக பெரியவங்க நின்று அதெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம். ஏன்னா அடுத்து நம்ம நம்ம ஜென்ரேஷன் வந்தாச்சு, இனி வந்து நம்ம நம்ம குழந்தைகளுக்கு அவங்களோட குழந்தைகளுக்கு எல்லாம் செய்யறதுக்கு இது மாதிரி பெரியவங்க சொல்கிறதையெல்லாம் நம்ம கேட்டு ஃபாலோ பண்ணி வந்தோம்னா இன்னுமே நம்ம ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு ஒத்துமையாகட்டும், நல்ல பழக்கங்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். அதே போல் தான் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சைடில் அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அவ்வளோ அழகாக பேசுனாங்க, பழகுனாங்க. எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் இதுக்கும் மேரேஜ் அன்னைக்கு பார்த்திங்கன்னா சென்னைக்கு நாங்கள் போக முடியல. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் நாங்களும் சென்னையில் தான் இருந்தோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நாங்கள் பெங்களூர் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம், முடிச்சுட்டு சென்னை போனோம் அப்படின்ட்டு. அந்த அன்னைக்கு தான், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இந்த பொண்ணோட கல்யாணம். பொண்ணோட பேர் மீரா, அவர் மாப்பிள்ளையோட பேர் சுதர்சன். இவங்க மேரேஜும் அதே அன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் அன்னைக்கு இருந்தது சென்னையில். அதுக்காக நாங்கள் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் இருந்த ஏரியாவுக்கும் அவங்க மேரேஜான அந்த வெட்டிங் ஹாலுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸு. அதுக்குள்ளே நம்ம போய் வந்து திரும்ப ரிட்டன் ஆகிறதுங்கிறது கஷ்டங்கிறதுனால எங்களால் மேரேஜ் அட்டன் பண்ண முடியல. அது ஒரு மன வருத்தம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கு ஈடு செய்கிற மாதிரி இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் ஆகட்டும், வீட்டில் நடந்த எல்லா நிகழ்ச்சிகள்லேயும் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம கலந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதே போல் தான் ரிசப்ஷன் அன்னைக்கும் பார்த்திங்கன்னா மார்னிங் டு நைட்டு வரைக்கும் நாங்கள் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்டோம். இது மாதிரி விசேஷங்களுக்கெல்லாம் நம்ம போய் கலந்துக்கும் போது என்ன தோணுதுன்னா, என்ன தான் நாகரிகம் என்ன வளர்ந்தாலுமே பார்த்திங்கன்னா நம்மளோட கலாச்சாரம், ஆமாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது அவளை வந்து நாங்கள் நிறைய மாடர்ன் ட்ரெஸ்ஸில் தான் பார்த்துருக்கோம். ஏன்னா அவங்க ஸ்டடீஸு ஸ்டடீஸ் முடிக்கும்போதே ஜாபு அப்படிங்கும்போது அவங்க வந்து பெருசாக சாரியோடவெல்லாம் பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு ரொம்ப ரேராக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் அப்படியெல்லாம் தான் அவங்கள நம்ம சாரீ கட்டி பார்க்க முடியும். ஆனால் இந்த தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக சாரீ கட்டி தலை பின்னி பூ வச்சு நம்மளுக்கே பார்க்கும்போது நம்ம குழந்தைகள்லாம் அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டாங்க அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு நிலை, அதாவது பெண்மை வந்து முழுமையடைய போகுது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு பூரிப்பு, சந்தோஷம், ஒரு பக்கம் பெரிய வருத்தம். ஏன்னா எங்கள் காலை சுற்றியே இருந்துகிட்டு இருந்த எங்கள் பிள்ளைகள் எங்கள் வீட்டை விட்டுட்டு அடுத்த ஒரு வீட்டுக்கு போய் அவங்களோட பொறுப்பான வேலைகளை ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு. என்னதான் கண்ணோட ஓரத்தில் கண்ணீர் வந்தாலும் மனசெல்லாம் நிறைஞ்சிருக்குதுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா குழந்தைங்க பெரியவங்களாயிட்டாங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இனி வந்து அவங்களோட குடும்பத்தை அவங்க நல்லபடியாக நடத்தணும், நடத்தி கொண்டு போய் எங்களோட பேரை காப்பாற்றணும் அப்படின்ட்டு. நேற்று கூட பார்த்திங்கன்னா கிளம்பும்போது எனக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி பொண்ணு கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னப்போ நான் சொன்ன வார்த்தை அதுதான், நல்லபடியாக அவர் கூட நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணுண்டா, எங்களோட பேரை நீங்கள் எல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ட்டு. சரிங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி, இதை தவிர வேறு ஒன்றும் சொல்லலை. இது போதுங்க, நம்ம குழந்தைகளை நம்ம நல்ல விதத்தில் வளர்த்துருக்குறோம், அவங்க நாளைக்கு நம்ம பேரை காப்பாற்றுற மாதிரி நல்லபடியாக வாழ்வாங்கங்கிறக்கு இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம் இல்லைங்களா? இது மாதிரி ஒரு ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையும் நம்ம எல்லாம் கலந்துக்கிட்டு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கிது பார்த்தீங்களா? இதை விட வேறு என்னங்க வேணும் வாழ்க்கையில் சந்தோஷம்? அதுதான். அதாவது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டே இருக்கிறோம். நம்ம போகிற அந்த சந்தோஷங்களையும் அந்த நிகழ்வுகளையும் இப்படி ஒரு அழகழகான பதிவுகளாக நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது அடுத்தடுத்து வர்ற நம்மளோட குழந்தைகளுக்காகட்டும் நம்ம வந்து இது இது முறைப்படி இப்படியெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி காட்டுறக்கும் சொல்கிறக்கும் இதையெல்லாம் ஒரு அழகான பதிவாக நான் பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன உங்கள் மனசில் நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்னென்னவெல்லாம் மெமரிஸ் வந்தது என்னங்கிறத எங்கூட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களோட ரிசப்ஷனில் நிறைய பேர், அதாவது இவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த நிறைய பேர் எங்கிட்ட வந்து சொன்ன ஒரு இது என்னென்னா ஒரு தகவல், அதாவது உங்களை நாங்கள் நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கோம், நீங்கள் ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் வீடியோஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்ணி பார்ப்போம் அப்படி நல்லா சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணுறத நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அப்போ நீங்கள் ஏற்றுக்கிற இடத்துல என்னை வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்மையாக இருக்கணும். அதனால் எனக்கு சாமானியமாக வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது ஆகட்டும், எதுக்குமே வந்து ஒரு யூடியூபுக்காக கேமராவுக்காகன்னு நடிக்கவோ பொய் சொல்லவோ கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம உண்மையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச வீடியோஸை நல்லபடியாக கொடுக்கணும். இல்லை இவங்க வீடியோஸ் போர் அடிக்குது இவ அப்படின்னு ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு நம்ம போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப செலக்டிவாக பார்த்து பார்த்து தான் வீடியோஸ் எடுக்கிறேன், வாய்ஸ் ஓவரும் கொடுக்குறேன். பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க அதைய வேண்டான்னு சொல்லி இக்னோர் பண்ணிவிட்டு போயிருங்க. உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ஆள் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப தோணுனா பாருங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எல்லாத்துக்கும் அவங்கவுங்க வேலைகள் தான் முக்கியம். இதை வந்து நான் வந்து ஒரு பெரிய வேலையாக எடுத்து பண்ணுறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, இன்றைக்கி நம்மளுக்குள்ள நிறைய வேற்றுமைகள், நிறைய பிரிவுகள், அதையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்தி வர்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம நிறைய நல்லதை சொல்லி கொடுக்குறோம். அதுக்காகத்தான் நிறைய இது மாதிரி ஃபங்க்ஷன் வீட்டு விசேஷங்கள்லாம் போடுறேன். அதையுமே ஒரு சிலர் தப்பாக நினைக்கிறாங்க, இந்த இந்த அம்மாவுக்கு வேலையே இல்லையா, ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனாக போகுது, டான்ஸ் ஆடுது. அதெல்லாம் ஒரு சந்தோஷத்தோட வெளிப்பாடுங்க. மனசு ஃபுல்லாக அவ்வளோ ஒரு நிறைவு, அவ்வளோ ஒரு ஆனந்தம். நம்மளோட ஆனந்தத்தை வெளிக்காட்டுறதுல என்ன தப்பு சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம ஒரு தப்பான உதாரணமாக தான் இருக்கக்கூடாதே ஒழிய, நல்ல விதமாக நம்ம ஒரு செயலை செய்கிறோம், அதோட பிரதிபலிப்பு நல்ல விதமாக வருதுன்னா நம்ம நெகட்டிவ் பற்றி கவலையே பட வேண்டாம். என்னமோ பேசிட்டு போகிறாங்க, என்னமோ நடந்துட்டு போகட்டும், நம்ம இருக்கிற லைஃப்பை நல்லபடியாக என்ஜாய் பண்ணலாம். அதே சமயம் நல்ல ஒரு விஷயங்களை நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுக்கலாம். என்னை பொறுத்தளவில் அதுதான். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, நான் பேசினதெல்லாம் உங்களுக்கு ஓகேவாக இருக்குதா என்னங்கிறத என் கூட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதோட ஒன்றா இந்த பொண்ணு மாப்பிள்ளை நல்லா வாழணும்னு சொல்லி மனசார நீங்கள்லாம் இவங்களை வாழ்த்தணும். அந்த வாழ்த்துக்கு வேண்டி தான் இந்த ஒரு அழகான பதிவு, இந்த வீடியோவே அதுக்காகத்தான். இந்த பொண்ணு மாப்பிள்ளையோட பொண்ணோட அம்மா அப்பா தான் பக்கத்தில் நிற்கிறாங்க. சோஃபாவில் உட்காந்துருக்கிறது மாப்பிள்ளையோட அம்மா, அந்த வைலட் சாரீ, ப்ளூ சாரீ மாப்பிள்ளையோட அத்தை. இதோடு பார்த்திங்கன்னா மதியம் லஞ்ச் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க கிளம்பிட்டோம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.